ஹாய், வணக்கம். Madurai Nishaங்க. இந்த யூடியூப் சேனல் மூலமாக என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, பேலஸ் ஊர் தாங்க சுற்றி பார்க்க போகிறோம். இந்த பேலஸ் ஊரில் பாருங்கள், பஸ்ஸும் மெட்ரோ ட்ரெயினும் ஒரே ஸ்டாப்பு ஒரே இடத்துக்கு வருது. நமக்கு வேணுங்கிற இடத்துல இறங்கிக்கலாம். அந்த மாதிரி நல்ல ஒரு வசதியோடு இந்த பேலஸ் ஊர் இருக்குது. நம்ம இந்த மெட்ரோ ட்ரெயினில் போய் நம்மளும் சுற்றி பார்க்கணுன்னு ஆசை தான். ஆனால் நம்ம கிடச்சது இந்த வீடியோ மட்டும்தான். என்னோடய சிஸ்டர் அங்கே இருக்காங்க, அவங்க எடுத்து கொடுத்த வீடியோ தான். எனக்கு அடிக்கிறதோட வீடியோ கால் பண்ணுவாங்க, நான் பார்ப்பேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் என்னோடய மக்களும் பார்க்கட்டும் அப்படின்றதுக்காக உங்களுக்கும் இந்த வீடியோ போடுறேன். இந்த பேலஸ் ஊரில் பாருங்கள், ஒரு கிரீன் கலர் சிக்னல் கொடுத்தா பஸ்ஸும் நிற்கிது, மெட்ரோ ட்ரெயினும் நிற்கிது. ஊரை சுற்றி பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து மெட்ரோ ட்ரெயினில் சுற்றி பார்த்தா எப்படி டைம் பாஸ் போகும்னே தெரியாது. எனக்கு பார்க்க ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்காக வந்து தான் உங்களுக்கும் இந்த வீடியோ எடுத்து நான் போட்டிருக்கேன். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சு சொன்னால் நீங்களும் வந்து பாருங்கள். இந்த வீடியோ மூலமாகவாச்சும் பேலஸ் ஊரை நம்ம சுற்றி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக நம்மளும் ஒரு நாள் போகலாம், மெட்ரோ ட்ரெயினில் ஏறலாம், ஒரு ரவுண்டு அடிக்கலாம். வாங்க நம்ம போய் வீடியோ பார்க்கலாம்.